எப்ப ரிட்டையர் ஆனாருங்க? 2.5 மாசம் ஆச்சு அவர் ரிட்டையர் ஆகி. எனக்கு தெரியும் சார், எல்லா புள்ளி விவரத்தோட கேட்டுட்டு தான் வர்றோம். அந்த சீட்டு வேக்கண்ட் ஆகி 2.5 மாசம் ஆச்சு.
இப்போ DO தான் இன்சார்ஜ் சிஓவா இருக்காரு சார்.
அதுதான் சொல்றேன் மேடம், 2.5 மாசமா ஒரு
அவங்க தான் வந்துட்டு போனாங்க சார். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 2 தடவை வந்துட்டு போயிருக்காங்க சார். வந்து பார்த்துட்டு தான் சார் போயிருக்காங்க.
சார் வர சொல்லுங்க, வர வரைக்கும் வெயிட் பண்றோம்.
வாங்க சார், உள்ள வாங்க.
மொத்தமா நாலே நாலு பாத்ரூம் தான் இருக்குங்கிறாங்க பிள்ளைங்க. காலையில பாத்ரூம் போறாங்க, சாயந்தரம் வீட்டுக்கு வந்து போறாங்க. அவ்வளவு மோசமா இருக்கு ஸ்கூல்ல. இதை சொல்லி சொல்லி பார்த்துட்டாங்க.
உங்களுக்கு எங்க வர சொல்லி மெசேஜ் வந்திருக்குதுன்னா வீரபாண்டி ஸ்கூலுக்கு தானே வர சொல்லி.
இங்க வீரவாணி ஸ்கூலுக்கு தான் வர சொல்லி சொன்னாங்க. ஆமாங்க.
இங்க வரட்டுங்க மேடம், நாங்க கேட்டுக்கலாம். நாங்க அது வரைக்கும் டிராவல் இப்போ போலீஸுக்கு வந்து லா அண்ட் ஆர்டர் தான் கீப் அப் பண்ணணும்.
மேடம், இங்கிருந்து அங்க மாத்துற காரணம் அரசியலா? இங்கிருந்து அங்க மாத்துற அரசு பிஜேபி காரங்க வர்றாங்க, அரசியலா?
நாங்க ஏதாச்சும் லா அண்ட் ஆர்டர் கிரியேட் பண்றோம்னா சொல்லுங்க, பண்றோம்.
அப்ப அரசியல் போறீங்களா?
குழந்தைங்க உட்கார இடம்.
சிஇஓ அரசியல் பண்றாரா? சிஇஓ அரசியல் பண்றாரா?
சார் இடம் இல்லைங்கம்மா.
நீங்களே சொல்லுங்க, நேத்து குழந்தைங்க இருக்குது உங்களுக்கு தெரியும், ஆனா இன்னைக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
பேரண்ட்ஸுக்கு சப்போர்ட்.
சாமா நம்ம பண்ணி மேனேஜ் பண்ணிக்கலாம் தான்
லைவ் போடு.
என்ன மேடம் பேசுறீங்க நீங்க?
பார்த்தோம்.
நைட்டு 9:30 வரைக்கும் பேரண்ட்ஸை இங்க வர சொல்லி போடுறீங்க.
ஒரு குழந்தைகளை நம்ம தான் பாத்துக்கணும் தாய் மாதிரி இருந்து.
காலையில திடீர்னு 9:30க்கு கலெக்டர் ஆபீஸ்க்கு
மேடம்
9:30க்கு இல்லைங்கம்மா,
மாத்துறீங்க.
மேடம் மேடம்
அப்ப
7 மணிக்கே சொல்லிட்டோம்மா.
மேடம் மேடம், எச்எம்மா ஸ்டூடெண்ட்ஸுக்காக பேசுங்க.
ஆளுங்கட்சிக்காக நீங்களும் எது வேணாலும் பேசுறீங்களா? உங்களுக்கு எதுவும் தேவையில்லையா?
தயவு செஞ்சு அரசு அதிகாரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் பேசாதீங்க.
இல்லைங்க சார், இல்லைங்க
உங்களை நம்பிதானே ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புறாங்க.
சார். நாங்க 7:30 மணிக்கே தகவல் சொல்லிட்டோம் சார்.
DO CEO நம்பி அனுப்புறாங்க, இல்ல எங்களை நம்பி அனுப்புறாங்களா, இல்ல மேடத்தை நம்பி?
சார் 7:30 மணிக்கே தகவல் சொல்லிட்டோம்.
உங்களை நம்பி தானே ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்புறாங்க.
7:30 மணிக்கே தகவல் சொல்லிட்டோங்க
சரி அது ஓகே. எந்த விதத்துல முடிவெடுத்தீங்க நீங்க ஆஃப் டே நடத்தலான்னு? உங்களுக்கு யாரு நடத்தினாங்க?
சார். முடிவு எடுக்கல சார். முடிவு எடுக்க பேரண்ட்ஸ் தான் கூப்பிட்டுருக்கோம். நாங்களா முடிவு எடுக்கலைங்க. முடிவுல எடுக்கலைங்க. பேரண்ட்ஸ கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்துக்கிட்டு முடிவு எடுக்கலாம் தான் கூப்பிட்டுருக்கோம்.
டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் கூப்பிட்டுருக்கோம்.
டிஸ்கஸ் பண்ணதான் சார் கூப்பிட்டுருக்கோம்.
டிஸ்கஸ் பண்றக்கே அந்த வார்த்தையில இல்ல மேடம்.
இல்ல சார்,
தெளிவா சொல்லி 6ல இருந்து 8 வரைக்கும் காலையிலையும் 7, 9 மத்தியானம்னு
அத பத்தி பேசலாங்க தான் சார் கூப்பிட்டுருக்கோம். அத பத்தி பேசதாங்க கூப்பிட்டுருக்கோம். முடிவெல்லாம் எடுக்கவே இல்லைங்க
மத்தியானம் அனுப்புங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் மீட்டிங் நடத்துறதுக்கு வேண்டாம்னு இதெல்லாம் உங்க ஸ்டாஃப் சொன்னது தானே.
சார். மொதல்
நான் மாத்தி ஏதாவது சொல்ல ரெக்கார்ட் போட்டு காமிக்கிறோம். உங்க ஸ்டாஃப் சொன்ன வார்த்தைகள் தானே அது.
சார் மீட்டிங் போட்டு கலந்து ஆலோசனை பண்ணிட்டு தான்.
என்ன வார்த்தை? இல்ல இல்ல என்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க? கலெக்டர் கிட்ட இருந்து சிஇஓக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவர் எங்களுக்கு சொல்லியிருக்காரு, இனிமேல் இப்படித்தான் நடக்கும். அப்ப கலெக்டர் சொன்னாருங்களா?
இல்லைங்க சார், மீட்டிங் ஆலோசனை தான் சார் கூப்பிட்டுருக்கோம்.
சிஇஓ சொன்னாரா? சிஇஓ நாங்க புரிய வேண்டியது இல்ல.
ஆலோசனை ஐயா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க
நீங்க புரிஞ்சுக்க முதல்ல.
நீங்க பேரண்ட்ஸ் அனுப்பிச்ச மெசேஜ தான் கேட்கிறோம்.
சார்.
நாங்க பிஜேபியா எதுவுமே கேட்கல.
இல்ல சார், நம்ம ஆலோசனைக்கு தான் சார் கூப்பிட்டுருக்கோம். நாங்க எப்படி முடிவு பண்ண முடியும்?
அத வார்த்தையை சொல்லவே இல்லையே.
ஆலோசனைக்கு தான் கூப்பிட்டுருக்கோம்.
நீங்க அந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே.
முடிவே பண்ணல சார். நாங்க எப்படி இப்படி முடிவு பண்ண முடியுமா?
அப்படி இருந்த பேரண்ட்ஸ் ஏன் பத்திரம் அடைகிறாங்க? நீங்க சொன்ன ரெக்கார்டு போட்டுமா நீங்க அதுல என்ன சொல்லிருக்கீங்கன்னு?
உள்ள வாங்க சார், பேசிக்கலாம்.
உள்ள வர்றதுக்கு அவர் வரட்டுங்க, வர்றோம். சிஇஓ வரட்டும், வர்றோம்.
இல்ல, நீங்க இன்னைக்கு ஸ்கூல் இருக்கா கிளாஸ் இருக்கான்னு சொல்லி பேரண்ட்ஸ் கேட்டதுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? உங்க ரெக்கார்டு இருக்கு, என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா இன்னைக்கு வழக்கம் போல நடைபெறும், நாளையில இருந்து நம்ம அந்த மாதிரி.
அது என்ன சொன்னாங்க அம்மா?
அது ரெண்டாவது மெசேஜுங்க. முதல் மெசேஜ் மட்டும் சொல்லுங்க. நீங்களே போடுற மெசேஜ் தான் பேரண்ட்ஸ பத்திரம் அடை வைக்குது.
ஐயா பதட்டமெல்லாம் இல்லைங்க.
நாங்க எதுவுமே வரட்டும், சிஇஓ வரட்டுங்க, நாங்க பேசுறோம்.
நாங்க தகவல்
இந்நேரம் வந்திருக்கலாம் அவரு.
அவர் வரட்டு விடுங்க,
அங்க போற பேரண்ட்ஸுக்கு பாதி பேருக்கு தகவல் இல்லை. அவங்களே இங்கதான் இருக்காங்க. உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும்.
சார் அங்க இருக்காங்க சார்,
எத்தனை பேர் இருக்காங்க?
அவர்கிட்ட பேசி வர சொல்லுங்க.
100 150 பேர் இருக்காங்க பேரண்ட்ஸ் அங்க இருக்காங்க.
அதுக்கு உண்டான முயற்சி எடுக்க மாதிரி தெரியுது.
அதனாலதான் நான் இப்ப மறுபடியும் கிளம்பி பாத்துங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்.
மேடம் இப்பதான் பாத்துட்டு வர்றோம்.
மேடமே சார், இங்க பாருங்க, மேடமே போயிட்டாங்க.
சரி முடிச்சுட்டு வரட்டுங்க, அவங்க முடிச்சுட்டு வரட்டும், சிஇஓ முடிச்சுட்டு வரட்டும்.
சார் அங்க பாத்துட்டு தான் நான் இங்க வரேன்.
அந்த என்ன கவுன்சிலர் மூலமா அரேஞ்ச்மெண்ட் பண்ணி டிஎம்கேவோட ஆளுல மட்டும் கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறீங்களா? எங்களை கோவப்பட வைக்காதீங்க மேடம், கோவப்பட வைக்காதீங்க. பேரண்ட்ஸ் அலக்கழிச்சுட்டு நீங்க அரசியல் பண்ணாதீங்க.
அரசியல நீங்க தலையிடாதீங்க, நீங்க அரசியல் பண்ணாதீங்க.
எது கவுன்சிலர் உள்ள கூப்பிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு கவுன்சிலர் வச்சு 150 பேர் எதுக்கு அங்க கூப்பிட்டு வந்திருக்காரு?
கவுன்சிலர் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டாரு? 4 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாரு கவுன்சிலர்?
ஆதாரத்தை காமிக்கட்டுமா? ஆதாரத்தை காமிக்கட்டுமா?
பொறுமையா பேசு.
ஆதாரத்தை பேசட்டுமா? கோவப்பட வைக்காதீங்க.
பொறுமையா தான் பேசுறாரு, கோவப்பட வைக்கிறீங்க மேடம் நீங்க தான்.
நீங்க தான் கோவப்பட வைக்கிறீங்க.
அவர் அப்ப இருந்த பொறுமையா தான் பேசிட்டு இருந்தாரு.
பொறுமையா பேசிட்டு இருக்கிறவங்க கோவப்பட வைக்கிறீங்க. நீங்க டிஎம்கே ஸ்டாஃபா சொல்லுங்க? ஹெச்எம்ஆ டிஎம்கே ஸ்டாஃபா?
ஏய் கம்முன்றுங்க தலைவர் பேச.
ஒரு உங்க கல்வித்துறை அமைச்சர் ஸ்டாலினோட, உதயநிதி ஸ்டாலினோட ரசிகர் மன்ற தலைவரா இன்னும் அத்தாட்சியில் இருக்கிறாரு. நீங்க அவருக்கோட கவுன்சிலருக்கு என்ன ரசிகர் மன்ற தலைவரா? என்ன மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கிற சப்ப சட்டி கட்டிட்டு இருக்கீங்க. நேற்று நைட்டு வரைக்கும் எல்லா பேரண்ட்ஸும் இங்க இருக்காங்க. இங்க உள்ள கட்சிக்காரங்களா வரல. வர சொல்லுங்க சிஇஓவை. இல்லைன்னா எங்களை அடுத்த கட்ட நடவடிக்கை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. எங்களுக்கு காவல்துறைக்கு பிரச்சனை இல்லை. காவல்துறை இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கு. நான் எங்க குழந்தைகளுக்கு வேண்டி வரல, பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வேண்டி நான் எங்கிட்ட வந்திருக்கிறோம். இது கூட உங்க சிஇஓ வரமாட்டாரு. அவர் ஃபேனு கடையில் உட்காந்துட்டு ஏசி கடையில் உட்காந்துட்டு தான் பேசுவார் அவரு. சொல்லுங்க, கவுன்சிலர் வச்சு 100 பேர்த்த கூட்டிட்டு போயிருக்கீங்க, எப்படி பேசியிருக்காருங்கிறது தெரியும். நேத்து வரைக்கும் மெசேஜ் அனுப்பிச்சது நீங்க, நாங்க இல்ல. கட்சிகள்ல அனுப்பல. இதுல அரசியல் பண்ணவே வரல. நீங்க அனுப்பிச்ச மெசேஜுக்கு அவர் விளக்கம் கொடுக்கணும். சிஇஓ சொல்லித்தான் நீங்க உங்க ஸ்டாஃப் அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்சாங்களா இல்லைங்களா? அப்ப நீங்க சொல்றது பொய்யா, சிஇஓ சொல்றது பொய்யான்னு கேட்கற வரைக்கும் நாங்க களைய மாட்டோம் மேடம். அரை மணி நேரத்துல சிஇஓ வரலைன்னா அடுத்த கட்டத்தை நாங்க எங்க மாநில தலைவரை கேட்டுட்டு முடிவெடுப்போம்.
மேடம் ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன். இப்போ சிஇஓ அங்கே வர சொல்லியிருக்காங்க, பேரண்ட்ஸ் சொல்லியிருக்கீங்க. அப்போ சிஇஓ நடத்துகிற மீட்டிங்கில் நீங்கள் அங்கே இல்லாமல் இங்கே இருக்கீங்களா? அதே எந்த நான் ஒரு பொதுவான கேள்வியாக கேட்குறேன்.
சார் நீங்க கூப்பிட்டு இப்ப அம்மா கூப்பிட்டு நீங்க கூப்பிட்டு தான் நாங்க வந்தாங்க. இப்போ என்னங்கண்ணா பாரு
அவரும் வரணும்லாங்க.
நான் அவர்
சார்,
நீங்க எதுக்காக வந்தீங்க?
அப்ப நீங்க இங்க இருக்கிறப்ப சிஇஓ யாரை வச்சு அந்த கள நிலவரத்தை பேசுறாரு?
கூட்டம் வந்து 7:30 மணிக்கு மெசேஜ் அங்க வாங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு வந்து 7:30 மணிக்கு தான் வந்தோம்.
அது தவறான முன்னுதாரணமா போயிருங்க மேடம். நான் கேட்கிறேன், நான் தரேன்.
பேசிக்கலாம். நீங்க ஒரு பேரண்ட்டுங்க, பிரச்சனையை சால்வ் பண்ணலாம்.
இருக்கு, பாத்ரூம்
சார்
ஏதாவது கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சிஇஓ வந்துட்டா வேலை
அதுதான் அங்க பேசி முடிச்சுட்டு வர சொல்லலாம். வெயிட்
மேடம். இதுல
இல்ல, அங்கேயும் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க, பேசி முடிச்சுட்டு வர சொல்லலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இல்ல இல்ல அதான் இப்ப சிஇஓ பேசுறாருன்னா இங்க உள்ள கள நிலவரம் உங்களுக்கு தெரியும். நீங்க இங்க இருக்கிறப்ப சிஇஓ யார்கிட்ட பேசுவாரு?
வர சொல்லுங்க பேரண்ட்ஸ், இங்க வர சொல்லுங்க.
இங்க வர சொல்லுங்க, அவ்வளவுதான்.
பேரண்ட்ஸ் இங்க வர சொல்லுங்க.
இங்க வர சொல்லுங்க, நியாயம் தானே கேக்குறோம்.
பேரண்ட்ஸ் ஸ்கூலுக்கு வர சொல்லி பேசுங்க.
பேரண்ட்ஸ் நீங்க ஸ்கூல் தானே சொல்லியிருந்தீங்க.
நீங்க சொன்னது ஸ்கூலுக்கு வர சொன்னீங்க. கவுன்சிலருக்கு சப்போர்ட்டா பேசாதீங்க.
மேடத்துக்கு ஸ்கூல் தான் முக்கியம். மேடத்துக்கு ஸ்கூல் தான் முக்கியம்.
மறுபடியும் சொல்ற, கவுன்சிலருக்கு சப்போர்ட்டா வச்சு பேசாதீங்க.
நீங்க ஸ்கூலுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் எடுங்க மேடம். நீங்க
பேரண்ட்ஸ் இங்க வர சொல்லுங்க.
மாணவர்களை உங்களை நம்பி பேரண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அது ஏழை குழந்தைகள், இங்க படிக்கிறவங்க யாரும் வசதி வாய்ப்புள்ள குழந்தைகளோட பேரண்ட்ஸ் இங்க அனுப்பல. ஏழை குழந்தைகளோட பேரண்ட்ஸுக்கு மனசாட்சியா நீங்க எச்சமா பேசுங்க. உங்கள்கிட்ட அதுதான் மனசாட்சிக்கோட விரோதமா எதிர்பார்க்காதீங்க.
4 நாள் படிக்குது, 2 நாள் காய்ச்சல்ல படுத்துக்குது. காத்துல உட்காந்து படிச்சுட்டுங்க மொட்டை மாடியில, தெரியுமில்லாங்க. காத்துல உட்காந்து படிச்சா என்ன ஆகும் சொல்லுங்க?
நீங்க எல்லா பேரண்ட்ஸ் இங்க வர சொல்லுங்க.
4 நாள் படிக்கலாம், மீதி 2 நாள் படிக்க முடியாது.
நீங்க ஹாஃப் அன் அவருக்கு ஒரு ரெக்கார்டு போடுறீங்க, ஆடியோ போடுறீங்க. ஏன் காலையில நேர்லயே போட்டது திரும்பி
இந்த ஆடி மாசம் ஃபுல்லா காத்து தான் அடிக்குது.
என்னங்க
இப்ப ரெக்கார்டு போடுறீங்க?
மேல
சொல்லட்டும் சார், வெயிட் பண்ணலாம்.
இல்ல மேடம், சிஇஓ வர சொன்னா பிரச்சனை சால்வ்.
மேடம் ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஒரு நிமிஷம், அதான் வேற ஒன்றும் மேட்டர் இல்ல.
மணி 10:45 சரிங்களா?
அதான்
10:45 11 மணிக்குள்ள அவர் வரட்டும். இல்லைன்னா நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை முடிவு பண்றோம்.
ஏன் மேடம் குழந்தைங்க
இது வந்து இங்க மட்டும் எதிரொலிக்காதீங்க மேடம். மேடம் உங்களுக்கு சொல்லிக்கிறோம், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை மாநில தலைவரை கேட்டெடுத்தா இங்க வந்திருக்கிறோம். மாநில தலைவர் இதில் நேரடியாக ஈடுபட்டிருக்கார். தமிழகம் முழுவதும் அங்கங்க சாலை மறியல்ல உட்காருவோம். சிஇஓ பிரச்சனை சால்வ் பண்றதுக்கு அவங்க ரெடி இல்ல, அவங்க ரெடி இல்ல.
பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணலாம் சார், சால்வ் பண்ணிடலாம் இல்ல சார், சால்வ் பண்ணிடலாம்.
வரட்டும், சிஇஓ வரட்டுங்க.
அரசியல்
2 கிலோமீட்டர் வர மாட்டாரா?
அரசியல் பண்றதுக்கு அவர் சிஇஓ இல்ல.
2 கிலோமீட்டர்
எதிர்காலம் யார் கையில இருக்குன்னு சொல்லி வரணும்.
எல்லாருமே பொறுமையா தான் பேசிட்டு இருக்கிறோம்.
சால்வ் பண்ணிடலாம்.
பொறுமையை மீறி வைக்கிறது நீங்க எல்லாம் தான். நாங்களா பொறுமையா தான் பேசிட்டு இருக்கிறோம்.
இல்ல இது வந்து இல்ல மேடம், உங்க ஏசி கமிஷனருக்கு சொல்லிருங்க, இதுல போலீஸ் வந்து தலையிட்டு நடவடிக்கை எடுத்தா நாங்க முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுசு அந்தந்த இடத்துல சாலை மறியல் பண்ணுவோம் சொல்லுவோம்.
அண்ணாவும் பொறுமையா தான் பேசிட்டு இருக்கிறாரு.
இதுல போலீஸ்க்கு என்ன வேலை சொல்லுங்க? இவங்க ஏன் போலீஸ் அணுகுறாங்க? அப்ப இவங்க கிட்ட தப்பு இருக்குதுன்னு தான் அர்த்தம். ஒரு சிஇஓ டைரக்டா வந்து பேசணுமா இல்லையா? இதுல என்ன லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் ஏற்பட்டுருது? நான் யாராச்சும் தீவிரவாதிகள் வந்திருக்காமா
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், வர மாட்டேங்க. அவர் மேல தப்பு இருக்கிறது அர்த்தம்.
மேடம், நான் இந்த ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட் தாங்க மேடம்.
ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாலே எல்லாம் கொண்டு வந்து பக்காவா சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க. நாங்க என்ன பண்ணோம்?
இந்த ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட் தானுங்க.
ஒண்ணுமே பண்ணலையே.
இப்ப நான் கட்சியில இதாம பொதுவா கேக்குறேங்க, நாட்டோட எதிர்காலம் யார் கையில இருக்குன்னு சொல்லி இந்த டீச்சர் பாடம் நடத்துறாங்க.
நாங்க குழந்தைகளுக்காக தானே வந்து நிக்கிறோம். எல்லாம் எங்களுக்கு குழந்தை இருக்கு.
குழந்தைகளோட கையில இருக்குன்னு சொல்லி பாடம் நடத்துறாங்க. அந்த குழந்தைகளுக்கு இப்படி ஒரு பாதிப்பு இருக்குதுன்னா அதை யாரு ரெடி பண்ணி தரணும்? அவங்க இங்க வந்து சரி பண்ணாதானே அவங்களும் படிச்சவங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை. அவர் அங்க உட்காந்துட்டு பேரண்ட்ஸ் அங்க வர சொல்லிட்டா அவங்க என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க அவங்க?
அதாவது கவர்மெண்ட் ஸ்டாஃப் வந்து மக்களை தேடி வர மாட்டாங்க, மக்கள் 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 தான் போகணும் அங்க, இல்லைங்களா மேடம்?
சார் கொஞ்சம் அவங்க பேச மேடம், நீங்க உள்ள போய் பேசிட்டு வந்து என்னன்னு டிஸ்கஸ் பண்ணலாம்.
வரட்டும் மேடம்.
அதுதான், அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை மாநில தலைவர் அண்ணன் நயினார் அண்ணன் நேரம் இல்லைன்னு சொல்றாருங்களா?
ஹெச்எம் இருக்காங்க, ஹெச்எம் பாருங்க.
எச்எம் தான் ஒண்ணுமே தெரியலீங்களா?
ஹெச்எம் எதுக்கு?
அவங்களுக்கு தான் ஒண்ணுமே தெரியலையே.
ஹெச்எம் தான் சார் ஸ்கூல் இன்சார்ஜ்.
ஸ்கூல் இன்சார்ஜ் அவங்க தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி தானே பேசுறாங்க. டிஎம்கே கவுன்சிலராட்ட தானே பேசுறாங்க. இவங்க வர சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன பதில்? இவங்க கருத்து சொல்ல வேண்டாமா?
இவங்க ஏன் இங்க வர சொல்றோம்?
இவங்களுக்கு மெசேஜே போகல. அப்ப அந்த போன 150 பேர் டிஎம்கே காரங்களா, கவுன்சிலரோட அடியாட்களா, யாருங்கிறது தெரியும். நீங்க யாராச்சும் வெரிஃபை பண்ணி போட்டீங்களா? கவுன்சிலர் 2 வேன்ல கூட்டிட்டு போனாருன்னு அப்படியே வேனை திறந்து விட்டாங்க. அதுக்கு வீடியோ ரெக்கார்டு இருக்கு. எங்க காரை செக் பண்ற போலீஸ் அந்த கார் 2 வேன் போயிட்டு அதை ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கோம். அந்த ஆனா ஒண்ணுமே இல்ல. சிஇஓ வரட்டு, நாங்க பிரச்சனை, சிஇஓ வரட்டுனா பிரச்சனை பேசிக்கலாம். பேரண்ட்ஸ் வர சொல்லிட்டு இங்க வர சொல்லிருக்காங்க. அவங்களுக்கு மெசேஜே போகல. அங்க என்ன மீட்டிங் அவர் நடத்துறாரு? கவுன்சிலரை வச்சு நடத்துறாருங்களா? அடியாட்களை வச்சு நடத்துறாரா? வரட்டுங்க, வரட்டும், பேசிக்கலாம். மேடம் உங்களுக்கு லா அண்ட் ஆர்டருக்கு இது வரைக்கும் நாங்க எந்த பந்தகமும் விளைவிக்கல. ஆனா இதுக்கு மேல முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான், உங்க ஒத்துழைப்பு தான். என்ன மேடம் பேசிட்டு சொல்லுங்க.
நாங்களும் மேல கொண்டு
அவரை வர சொன்னீங்கன்னா பிசிக்கே முடிஞ்சது, அதான் வர மாட்டேங்கிறாங்க.